வணக்கம், ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம் நண்பர்களே. இன்று நாங்கள் கொண்டு வந்துள்ளோம் தமிழக சட்டப்பேரவை தேர்தல் இருபது இருபத்தாறு மைனஸ் இன் புதிய மற்றும் துல்லியமான கருத்து கணிப்பு சர்வே. அதன் முடிவுகள் உண்மையாகச் சொன்னால் மிகவும் அதிர்ச்சியளிப்பவையாக இருக்கின்றன. தமிழகத்தில் மீண்டும் திமுக கட்சியின் எம் கே ஸ்டாலின் அரசு அமைக்கப் போகிறார்களா, அல்லது அதிமுக மற்றும் பாஜக இணைந்து ஆட்சியை பிடிக்கப் போகிறார்களா? இந்த அனைத்து கேள்விகளுக்கும் பதில்கள் உங்களுக்கு இந்த வீடியோவில் கிடைக்கப் போகின்றன. ஆகவே வீடியோவை முடிவு வரை கண்டிப்பாக பாருங்கள். ஆனால் அதற்கு முன் உங்களிடம் ஒரு சிறிய வேண்டுகோள். தயவுசெய்து கமெண்ட் பகுதியில் நீங்கள் எந்த கட்சியை ஆதரிக்கிறீர்கள் என்று எழுதுங்கள். உங்கள் விருப்பமான கட்சிக்கு எத்தனை இடங்கள் கிடைக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்பதை பகிர்ந்து கொள்ளவும். அதே சமயம் ஹர் ஹர் மகாதேவ் மற்றும் பாரத் மாதா கி ஜெய் என்று எழுதவும் மறக்காதீர்கள். சரி, இப்போது முன்னேறுவோம். நண்பர்களே, தமிழக அரசியல் எப்போதும் சுவாரஸ்யமாக இருந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் இன்னும் அதிகமாக சூடுபிடிக்கப் போகிறது. ஒருபுறம் ஆட்சியில் இருக்கும் திமுக தனது பிடியை தொடர்ந்து வைத்திருக்க விரும்புகிறது. மறுபுறம் அதிமுக மற்றும் பாஜக கைகோர்த்து பெரிய கூட்டணி அமைத்து முழு பலத்துடன் களத்தில் இறங்க தயாராக இருக்கின்றன. இதே நேரத்தில் ஒரு புதிய முகமும் அரசியலுக்குள் வந்துள்ளார். தென்னிந்திய சூப்பர் ஸ்டார் தளபதி விஜய் டிவிகே என்ற பெயரில் புதிய கட்சி அமைத்து தமிழக அரசியலில் அதிரடி என்ட்ரி கொடுத்துள்ளார். விஜயின் வருகையால் இளைஞர் வாக்காளர்களிடையே பேரார்வம் எழுந்துள்ளது. அவரின் கவர்ச்சி இந்த முறை தேர்தல் கணக்குகளை மாற்றக்கூடும் என கருதப்படுகிறது. ஆனால் உண்மையான கேள்வி இதுதான்: இந்த முறை மக்கள் மனநிலை யாரின் பக்கம் இருக்கிறது? எந்த கட்சிக்கு அலை எழுகிறது? யாருக்கு அதிர்ச்சி காத்திருக்கிறது? இன்றைய இந்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு காட்டப் போகிறோம் புதிய கருத்து கணிப்பு தரவையும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் கணக்குகள் எந்த திசையில் போகக்கூடும் என்பதையும். வாங்க, இன்றைய பகுப்பாய்வுக்குள் செல்வோம். முதலில் பார்ப்போம் தமிழ்நாட்டின் பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள இரண்டு சட்டமன்ற தொகுதிகளை. இந்த பகுதியில் எந்த கட்சி வெற்றி கொள்கிறது? அதிமுக கூட்டணியின் கணக்கில் இரண்டு இடங்களிலும் வெற்றி கிடைக்கக்கூடும். திமுக கூட்டணிக்கு பூஜ்ய இடங்களே செல்லும் என மதிப்பீடு கூறுகிறது. சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கும் பூஜ்ய இடங்களே கிடைக்கலாம். அதேபோல் பிற கட்சிகளுக்கும் பூஜ்ய இடங்கள் தான் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது பார்ப்போம் அரியலூர் மாவட்டத்தில் உள்ள இரண்டு சட்டமன்ற தொகுதிகளை. இந்த பகுதியில் எந்த கட்சி முன்னிலையில் இருக்கிறது?
கருத்துக்கணிப்பு தரவின்படி அதிமுக கூட்டணியின் கணக்கில் ஒரு இடத்தில் முன்னிலை காணப்படுகிறது. அதே சமயம் திமுக கூட்டணிக்கும் இங்கு ஒரு இடத்தில் வெற்றி கிடைக்கலாம். சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சி மற்றும் பிற கட்சிகள் இங்கு பூஜ்ய இடங்களிலேயே முடங்கிச் செல்லக்கூடும். இப்போது பார்ப்போம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள மூன்று சட்டமன்ற தொகுதிகளை. கருத்துக்கணிப்பு அறிக்கையின்படி அதிமுக கூட்டணியின் கணக்கில் ஒரு இடத்தில் வெற்றி கிடைக்கலாம். திமுக கூட்டணிக்கும் ஒரு இடம் செல்லும் என மதிப்பீடு கூறுகிறது. அதே நேரத்தில் சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கும் ஒரு இடம் கிடைக்கலாம். ஆனால் மற்ற கட்சிகள் இங்கு பூஜ்ய இடங்களையே சந்திக்க வேண்டியிருக்கும். அடுத்ததாக பார்ப்போம் தமிழ்நாட்டின் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள மூன்று சட்டமன்ற தொகுதிகளை. இந்த பகுதியில் எந்த கட்சி வெற்றி கொள்கிறது? வாருங்கள், கருத்துக்கணிப்பு தரவை காண்போம். அதிமுக கூட்டணியின் கணக்கில் ஒரு இடத்தில் முன்னிலை காணப்படுகிறது. திமுக கூட்டணிக்கும் இங்கு ஒரு இடத்தில் வெற்றி கிடைக்கலாம். சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கும் ஒரு இடம் செல்லும் என மதிப்பீடு கூறுகிறது. பிற கட்சிகள் குறித்து சொன்னால் அவர்கள் இங்கு பூஜ்ய இடங்களிலேயே முடங்கிக் கொள்ள வேண்டியிருக்கும். இப்போது முன்னேறுவோம் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள மூன்று சட்டமன்ற தொகுதிகளை பற்றி பார்ப்போம். இந்த பகுதியில் எந்த கட்சி முன்னிலையில் உள்ளது? கருத்துக்கணிப்பு அறிக்கையின்படி அதிமுக கூட்டணியின் கணக்கில் இரண்டு இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். திமுக கூட்டணிக்கு பூஜ்ய இடங்களே செல்லும் என மதிப்பீடு கூறுகிறது. சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கு ஒரு இடம் செல்லும் என கணிப்பு தெரிவிக்கிறது. மற்ற கட்சிகள் பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். இப்போது பார்ப்போம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள மூன்று சட்டமன்ற தொகுதிகளை. இங்கு எந்த கட்சி வெற்றி கொள்கிறது? கருத்துக்கணிப்பு தரவின்படி அதிமுக கூட்டணியின் கணக்கில் இரண்டு இடங்களில் முன்னிலை காணப்படுகிறது. திமுக கூட்டணிக்கு இங்கு பூஜ்ய இடங்களே கிடைக்கக்கூடும். அதே சமயம் சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கும் மற்ற கட்சிகளுக்கும் தலா ஒரு இடம் கிடைக்கலாம் என கூறப்படுகிறது. இவ்வாறு தமிழகத்தின் இருநூற்று முப்பத்தி நான்கு இடங்களில் இதுவரை பதினாறு சட்டமன்ற தொகுதிகளுக்கான மக்களின் கருத்து உங்கள் திரையில் வந்துவிட்டது. அதனால் எந்த கட்சிக்கு எத்தனை இடங்கள் கிடைக்கின்றன? அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியின் கணக்கில் ஒன்பது இடங்களில் முன்னிலை காணப்படுகிறது. திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணிக்கு மூன்று இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கு நான்கு இடங்கள் செல்லும் என மதிப்பீடு கூறுகிறது. பிற கட்சிகள் பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். இப்போது பார்ப்போம் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதிகளை. கருத்துக்கணிப்பு அறிக்கையின்படி அதிமுக கூட்டணியின் கணக்கில் அதிகபட்சமாக மூன்று இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். திமுக கூட்டணிக்கு ஒரு இடம் செல்லும் என கணிக்கப்பட்டுள்ளது.
அதே சமயம் சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கும் மற்ற கட்சிகளுக்கும் பூஜ்ய இடங்களை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்து முன்னேறுவோம் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதிகளை பார்ப்போம். கருத்து கணிப்பு தரவின்படி அதிமுக கூட்டணியின் கணக்கில் இரண்டு இடங்களில் முன்னிலை காணப்படுகிறது. திமுக கூட்டணிக்கும் இரண்டு இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கு பூஜ்ய இடங்களே செல்லும் என மதிப்பீடு கூறுகிறது. பிற கட்சிகளும் இங்கு பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். இப்போது பார்ப்போம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதிகளை. இந்த பகுதியில் எந்த கட்சி முன்னிலையில் உள்ளது? கருத்துக்கணிப்பு அறிக்கையின்படி அதிமுக கூட்டணியின் கணக்கில் ஒரு இடத்தில் வெற்றி கிடைக்கலாம். திமுக கூட்டணிக்கு இரண்டு இடங்கள் செல்லும் என கணிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கும் ஒரு இடம் கிடைக்கலாம். மற்ற கட்சிகள் பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். அடுத்து பார்ப்போம் தமிழ்நாட்டின் கரூர் மாவட்டத்தில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதிகளை. இந்த பகுதியில் எந்த கட்சி வெற்றி கொள்கிறது? வாருங்கள், கருத்துக்கணிப்பு தரவை காண்போம். அதிமுக கூட்டணியின் கணக்கில் பூஜ்ய இடங்களே கிடைக்கின்றன. திமுக கூட்டணிக்கு இங்கு இரண்டு இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கும் இரண்டு இடங்கள் செல்லும் என மதிப்பீடு கூறுகிறது. மற்ற கட்சிகள் இங்கும் பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். இப்போது பார்ப்போம் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதிகளை. கருத்துக்கணிப்பு அறிக்கையின்படி அதிமுக கூட்டணியின் கணக்கில் ஒரு இடத்தில் வெற்றி கிடைக்கலாம். திமுக கூட்டணிக்கு இரண்டு இடங்கள் செல்லும் என மதிப்பீடு கூறுகிறது. அதே நேரத்தில் சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கும் ஒரு இடம் கிடைக்கலாம். ஆனால் பிற கட்சிகள் பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். அடுத்து பார்ப்போம் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதிகளை. கருத்துக்கணிப்பு தரவின்படி அதிமுக கூட்டணியின் கணக்கில் இரண்டு இடங்களில் முன்னிலை காணப்படுகிறது. திமுக கூட்டணிக்கும் இரண்டு இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கு பூஜ்ய இடங்களே செல்லும் என மதிப்பீடு கூறுகிறது. பிற கட்சிகளும் பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். இவ்வாறு தமிழகத்தின் இருநூற்று முப்பத்தி நான்கு இடங்களில் இதுவரை நாற்பது சட்டமன்ற தொகுதிகளுக்கான மக்களின் கருத்து உங்கள் திரையில் வந்துவிட்டது. அதனால் எந்த கட்சிக்கு எத்தனை இடங்கள் கிடைக்கின்றன?
அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியின் கணக்கில் பதினெட்டு இடங்களில் முன்னிலை காணப்படுகிறது. திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணிக்கு பதினான்கு இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கு எட்டு இடங்கள் செல்லும் என மதிப்பீடு கூறுகிறது. பிற கட்சிகள் பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். இப்போது பார்ப்போம் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதிகளை. இந்த பகுதியில் எந்த கட்சி வெற்றி கொள்கிறது? கருத்துக்கணிப்பு அறிக்கையின்படி அதிமுக கூட்டணியின் கணக்கில் இரண்டு இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். திமுக கூட்டணிக்கு ஒரு இடம் செல்லும் என கணிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கும் ஒரு இடம் செல்லும் என மதிப்பீடு கூறப்படுகிறது. பிற கட்சிகள் பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். அடுத்து பார்ப்போம் வெள்ளூர் மாவட்டத்தில் உள்ள ஐந்து சட்டமன்ற தொகுதிகளை. கருத்துக்கணிப்பு தரவின்படி அதிமுக கூட்டணியின் கணக்கில் இரண்டு இடங்களில் முன்னிலை காணப்படுகிறது. திமுக கூட்டணிக்கு இங்கு மூன்று இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சி மற்றும் பிற கட்சிகளும் இங்கு பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். இப்போது பார்ப்போம் இராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதிகளை. கருத்துக்கணிப்பு அறிக்கையின்படி அதிமுக கூட்டணியின் கணக்கில் மூன்று இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். திமுக கூட்டணிக்கு பூஜ்ய இடங்களே செல்லும் என கணிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கு ஒரு இடம் கிடைக்கலாம். மற்ற கட்சிகள் பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். அடுத்து பார்ப்போம் தமிழ்நாட்டின் தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள ஐந்து சட்டமன்ற தொகுதிகளை. இந்த பகுதியில் எந்த கட்சி வெற்றி கொள்கிறது? வாருங்கள், கருத்துக்கணிப்பு தரவை காண்போம். அதிமுக கூட்டணியின் கணக்கில் நான்கு இடங்களில் முன்னிலை காணப்படுகிறது. திமுக கூட்டணிக்கு இங்கு பூஜ்ய இடங்களே கிடைக்கக்கூடும். சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கும் ஒரு இடம் செல்லும் என மதிப்பீடு கூறுகிறது. பிற கட்சிகளும் இங்கு பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். இவ்வாறு தமிழகத்தின் இருநூற்று முப்பத்தி நான்கு இடங்களில் இதுவரை ஐம்பத்தெட்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கான மக்களின் கருத்து உங்கள் திரையில் வந்துவிட்டது. அதனால் எந்த கட்சிக்கு எத்தனை இடங்கள் கிடைக்கின்றன? அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியின் கணக்கில் இருபத்தொன்பது இடங்களில் முன்னிலை காணப்படுகிறது. திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணிக்கு பதினெட்டு இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கு பதினொன்று இடங்கள் செல்லும் என மதிப்பீடு கூறுகிறது. பிற கட்சிகள் பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். இப்போது பார்ப்போம் தமிழ்நாட்டின் தென்காசி மாவட்டத்தில் உள்ள ஐந்து சட்டமன்ற தொகுதிகளை. கருத்துக்கணிப்பு அறிக்கையின்படி அதிமுக கூட்டணியின் கணக்கில் இரண்டு இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். திமுக கூட்டணிக்கும் இரண்டு இடங்கள் செல்லும் என மதிப்பீடு கூறப்பட்டுள்ளது. சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கு ஒரு இடம் செல்லும் என கணிக்கப்பட்டுள்ளது. மற்ற கட்சிகள் பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். அடுத்து பார்ப்போம் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஐந்து சட்டமன்ற தொகுதிகளை. கருத்துக்கணிப்பு தரவின்படி அதிமுக கூட்டணியின் கணக்கில் இரண்டு இடங்களில் முன்னிலை காணப்படுகிறது. திமுக கூட்டணிக்கும் இரண்டு இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கு ஒரு இடம் செல்லும் என மதிப்பீடு கூறப்படுகிறது. மற்ற கட்சிகளும் பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். இப்போது பார்ப்போம் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளை. இந்த பகுதியில் எந்த கட்சி முன்னிலையில் உள்ளது? கருத்துக்கணிப்பு அறிக்கையின்படி அதிமுக கூட்டணியின் கணக்கில் நான்கு இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். திமுக கூட்டணிக்கு இரண்டு இடங்கள் செல்லும் என மதிப்பீடு கூறப்படுகிறது. சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கு இங்கு பூஜ்ய இடங்கள் கிடைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. பிற கட்சிகளும் பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். அடுத்து பார்ப்போம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளை. கருத்துக்கணிப்பு தரவின்படி அதிமுக கூட்டணியின் கணக்கில் நான்கு இடங்களில் முன்னிலை காணப்படுகிறது. திமுக கூட்டணிக்கு இங்கு இரண்டு இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கும் பிற கட்சிகளுக்கும் பூஜ்ய இடங்களே செல்லும் என மதிப்பீடு கூறப்படுகிறது. இவ்வாறு தமிழகத்தின் இருநூற்று முப்பத்தி நான்கு இடங்களில் இதுவரை எண்பத்தைந்து சட்டமன்ற தொகுதிகளுக்கான மக்களின் கருத்து உங்கள் திரையில் வந்துவிட்டது. அதனால் எந்த கட்சிக்கு எத்தனை இடங்கள் கிடைக்கின்றன? அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியின் கணக்கில் நாற்பத்தி நான்கு இடங்களில் முன்னிலை காணப்படுகிறது. திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணிக்கு இருபத்தெட்டு இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கு பதிமூன்று இடங்கள் செல்லும் என மதிப்பீடு கூறப்படுகிறது. பிற கட்சிகள் பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். இப்போது பார்ப்போம் தமிழ்நாட்டின் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளை. இந்த பகுதியில் எந்த கட்சி வெற்றி கொள்கிறது? வாருங்கள், கருத்துக்கணிப்பு அறிக்கையை பார்ப்போம். அதிமுக கூட்டணியின் கணக்கில் நான்கு இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். திமுக கூட்டணிக்கு ஒரு இடம் செல்லும் என கணிக்கப்பட்டுள்ளது. சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கும் ஒரு இடம் செல்லும் என மதிப்பீடு கூறப்படுகிறது. மற்ற கட்சிகள் பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். அடுத்து பார்ப்போம் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளை. கருத்துக்கணிப்பு தரவின்படி அதிமுக கூட்டணியின் கணக்கில் நான்கு இடங்களில் முன்னிலை காணப்படுகிறது. திமுக கூட்டணிக்கு இங்கு இரண்டு இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சியும் பிற கட்சிகளும் இங்கு பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். இப்போது பார்ப்போம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளை. கருத்துக்கணிப்பு அறிக்கையின்படி அதிமுக கூட்டணியின் கணக்கில் மூன்று இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். திமுக கூட்டணிக்கு இரண்டு இடங்கள் செல்லும் என கணிக்கப்பட்டுள்ளது. சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கு ஒரு இடம் கிடைக்கும் என மதிப்பீடு கூறப்படுகிறது. மற்ற கட்சிகளும் பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். அடுத்து பார்ப்போம் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளை. கருத்துக்கணிப்பு தரவின்படி அதிமுக கூட்டணியின் கணக்கில் நான்கு இடங்களில் முன்னிலை காணப்படுகிறது. திமுக கூட்டணிக்கு இங்கு இரண்டு இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கு பூஜ்ய இடங்கள் கிடைக்கும் என மதிப்பீடு கூறப்படுகிறது. பிற கட்சிகளும் இங்கு பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். இவ்வாறு தமிழகத்தின் இருநூற்று முப்பத்தி நான்கு இடங்களில் இதுவரை நூற்று ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளுக்கான மக்களின் கருத்து உங்கள் திரையில் வந்துவிட்டது. அதனால் எந்த கட்சிக்கு எத்தனை இடங்கள் கிடைக்கின்றன? அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியின் கணக்கில் ஐம்பத்தொன்பது இடங்களில் முன்னிலை காணப்படுகிறது. திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணிக்கு முப்பத்தைந்து இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கு பதினைந்து இடங்கள் செல்லும் என மதிப்பீடு கூறப்படுகிறது. பிற கட்சிகள் பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். இப்போது பார்ப்போம் தமிழ்நாட்டின் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள ஏழு சட்டமன்ற தொகுதிகளை. கருத்துக்கணிப்பு அறிக்கையின்படி அதிமுக கூட்டணியின் கணக்கில் மூன்று இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். திமுக கூட்டணிக்கு இரண்டு இடங்கள் செல்லும் என கணிக்கப்பட்டுள்ளது. சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கும் இரண்டு இடங்கள் செல்லும் என மதிப்பீடு கூறப்படுகிறது. பிற கட்சிகள் பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். அடுத்து பார்ப்போம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளை. கருத்துக்கணிப்பு தரவின்படி அதிமுக கூட்டணியின் கணக்கில் மூன்று இடங்களில் முன்னிலை காணப்படுகிறது. திமுக கூட்டணிக்கும் இங்கு மூன்று இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சியும் பிற கட்சிகளும் இங்கு பூஜ்ய இடங்களிலேயே முடங்க முடியும். இப்போது பார்ப்போம் தமிழ்நாட்டின் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள ஏழு சட்டமன்ற தொகுதிகளை. இந்த பகுதியில் எந்த கட்சி வெற்றி கொள்கிறது?
வாருங்கள், கருத்துக்கணிப்பு அறிக்கையை பார்ப்போம். அதிமுக கூட்டணியின் கணக்கில் நான்கு இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். திமுக கூட்டணிக்கு இரண்டு இடங்கள் செல்லும் என கணிக்கப்பட்டுள்ளது. சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கு ஒரு இடம் கிடைக்கும். பிற கட்சிகளும் இங்கு பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். அடுத்து பார்ப்போம் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள ஏழு சட்டமன்ற தொகுதிகளை. கருத்துக்கணிப்பு தரவின்படி அதிமுக கூட்டணியின் கணக்கில் நான்கு இடங்களில் முன்னிலை காணப்படுகிறது. திமுக கூட்டணிக்கு இங்கு இரண்டு இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கும் ஒரு இடம் செல்லும் என மதிப்பீடு கூறப்படுகிறது. பிற கட்சிகளும் இங்கு பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். இவ்வாறு தமிழகத்தின் இருநூற்று முப்பத்தி நான்கு இடங்களில் இதுவரை நூற்று முப்பத்தாறு சட்டமன்ற தொகுதிகளுக்கான மக்களின் கருத்து உங்கள் திரையில் வந்துவிட்டது. அதனால் எந்த கட்சிக்கு எத்தனை இடங்கள் கிடைக்கின்றன? அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியின் கணக்கில் எழுபத்தி மூன்று இடங்களில் முன்னிலை காணப்படுகிறது. திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணிக்கு நாற்பத்தி நான்கு இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கு பத்தொன்பது இடங்கள் செல்லும் என மதிப்பீடு கூறப்படுகிறது. பிற கட்சிகள் பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். இப்போது பார்ப்போம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள எட்டு சட்டமன்ற தொகுதிகளை. கருத்துக்கணிப்பு அறிக்கையின்படி அதிமுக கூட்டணியின் கணக்கில் ஐந்து இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். திமுக கூட்டணிக்கு இரண்டு இடங்கள் செல்லும் என கணிக்கப்பட்டுள்ளது. சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கு ஒரு இடம் கிடைக்கும் என மதிப்பீடு கூறப்படுகிறது. பிற கட்சிகளும் பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். அடுத்து பார்ப்போம் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள எட்டு சட்டமன்ற தொகுதிகளை. கருத்துக்கணிப்பு தரவின்படி அதிமுக கூட்டணியின் கணக்கில் ஆறு இடங்களில் முன்னிலை காணப்படுகிறது. திமுக கூட்டணிக்கு இங்கு ஒரு இடத்தில் வெற்றி கிடைக்கலாம். சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கும் ஒரு இடத்தில் வெற்றி கிடைக்கும் என மதிப்பீடு கூறப்படுகிறது. பிற கட்சிகளும் இங்கு பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். இப்போது பார்ப்போம் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள எட்டு சட்டமன்ற தொகுதிகளை. கருத்துக்கணிப்பு அறிக்கையின்படி அதிமுக கூட்டணியின் கணக்கில் நான்கு இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். திமுக கூட்டணிக்கு மூன்று இடங்கள் செல்லும் என கணிக்கப்பட்டுள்ளது. சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கு ஒரு இடம் கிடைக்கும். பிற கட்சிகள் பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். அடுத்து பார்ப்போம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள எட்டு சட்டமன்ற தொகுதிகளை. கருத்துக்கணிப்பு தரவின்படி அதிமுக கூட்டணியின் கணக்கில் ஐந்து இடங்களில் முன்னிலை காணப்படுகிறது. திமுக கூட்டணிக்கு இங்கு ஒரு இடத்தில் வெற்றி கிடைக்கலாம். சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கு இரண்டு இடங்கள் செல்லும் என மதிப்பீடு கூறப்படுகிறது. பிற கட்சிகளும் பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். இதுவரை தமிழகத்தின் இருநூற்று முப்பத்தி நான்கு இடங்களில் நூற்று அறுபத்தெட்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கான மக்களின் கருத்து உங்கள் திரையில் வந்துவிட்டது. அதனால் எந்த கட்சிக்கு எத்தனை இடங்கள் கிடைக்கின்றன? அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியின் கணக்கில் தொன்னூற்று மூன்று இடங்களில் முன்னிலை காணப்படுகிறது. திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணிக்கு ஐம்பத்தொன்று இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கு இருபத்தி நான்கு இடங்கள் செல்லும் என மதிப்பீடு கூறப்படுகிறது. பிற கட்சிகள் பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். இப்போது பார்ப்போம் தமிழ்நாட்டின் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் உள்ள ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளை. இந்த பகுதியில் எந்த கட்சி வெற்றி கொள்கிறது? வாருங்கள், கருத்து கணிப்பு அறிக்கையை பார்ப்போம். அதிமுக கூட்டணியின் கணக்கில் ஏழு இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். திமுக கூட்டணிக்கு ஒரு இடம் செல்லும் என கணிக்கப்பட்டுள்ளது. சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கும் ஒரு இடம் செல்லும் என மதிப்பீடு கூறப்படுகிறது. பிற கட்சிகளும் பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். அடுத்து பார்ப்போம் குட்டாலூர் மாவட்டத்தில் உள்ள பத்து சட்டமன்ற தொகுதிகளை. கருத்து கணிப்பு தரவின்படி அதிமுக கூட்டணியின் கணக்கில் ஆறு இடங்களில் முன்னிலை காணப்படுகிறது. திமுக கூட்டணிக்கு இங்கு மூன்று இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கு ஒரு இடம் கிடைக்கும். பிற கட்சிகளும் இங்கு பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். இப்போது பார்ப்போம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளை. கருத்து கணிப்பு அறிக்கையின்படி அதிமுக கூட்டணியின் கணக்கில் ஐந்து இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். திமுக கூட்டணிக்கு இங்கு மூன்று இடங்கள் கிடைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கு ஒரு இடம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. பிற கட்சிகளும் பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். அடுத்து பார்ப்போம் மதுரை மாவட்டத்தில் உள்ள பத்து சட்டமன்ற தொகுதிகளை. கருத்து கணிப்பு தரவின்படி அதிமுக கூட்டணியின் கணக்கில் ஏழு இடங்களில் முன்னிலை காணப்படுகிறது. திமுக கூட்டணிக்கு இங்கு இரண்டு இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கு ஒரு இடம் செல்லும் என மதிப்பீடு கூறப்படுகிறது. பிற கட்சிகளும் பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். வீடியோவில் முன்னேறுவதற்கு முன் நீங்கள் எது மாவட்டம், நகரம் அல்லது கிராமம் என்பதிலிருந்து இந்த வீடியோவை பார்க்கின்றீர்கள் என்பதை மற்றும் உங்கள் கருத்துப்படி எந்த கட்சிக்கு எத்தனை இடங்கள் கிடைக்கும் என்பதை கருத்துகளில் தெரிவிக்க மறக்காதீர்கள். இதற்குடன் ஜெய் ஹிந்து, ஜெய் பாரத் மற்றும் ஹர் ஹர் மகாதேவ் எனவும் எழுதுங்கள். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். இப்போது தொடர்வோம். தமிழகத்தின் இருநூற்று முப்பத்தி நான்கு இடங்களில் இதுவரை இருநூற்று ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கான மக்களின் கருத்து உங்கள் திரையில் வந்துவிட்டது. எந்த கட்சிக்கு எத்தனை இடங்கள் கிடைக்கின்றன?
அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியின் கணக்கில் நூற்று பதினெட்டு இடங்களில் முன்னிலை காணப்படுகிறது. திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணிக்கு அறுபது இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கு இருபத்தெட்டு இடங்கள் செல்லும் என மதிப்பீடு கூறப்படுகிறது. பிற கட்சிகள் பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். இப்போது பார்ப்போம் தமிழ்நாட்டின் சேலம் மாவட்டத்தில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளை. இந்த பகுதியில் எந்த கட்சி வெற்றி கொள்கிறது? வாருங்கள், கருத்துக்கணிப்பு அறிக்கையை பார்ப்போம். அதிமுக கூட்டணியின் கணக்கில் ஐந்து இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். திமுக கூட்டணிக்கு பூஜ்ய இடங்கள் செல்லும் என கணிக்கப்பட்டுள்ளது. சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கு ஒரு இடம் செல்லும் என மதிப்பீடு கூறப்படுகிறது. பிற கட்சிகளும் பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். அடுத்து பார்ப்போம் தமிழ்நாட்டின் கடைசி மாவட்டமான சென்னை நகரில் உள்ள இருபத்திரண்டு சட்டமன்ற தொகுதிகளை. இந்த பகுதியில் எந்த கட்சி வெற்றி கொள்கிறது? வாருங்கள், கருத்துக்கணிப்பு தரவை பார்ப்போம். அதிமுக கூட்டணியின் கணக்கில் பன்னிரண்டு இடங்களில் முன்னிலை காணப்படுகிறது. திமுக கூட்டணிக்கு இங்கு எட்டு இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சிக்கு இங்கு இரண்டு இடங்களில் வெற்றி கிடைக்கலாம். பிற கட்சிகளும் பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். இதுவரை தமிழகத்தின் இருநூற்று முப்பத்தி நான்கு இடங்களில் அனைத்து சட்டமன்ற தொகுதிகளுக்கான மக்களின் கருத்து உங்கள் திரையில் வந்துவிட்டது. எந்த கட்சிக்கு எத்தனை இடங்கள் கிடைக்கின்றன? அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி நூற்று முப்பத்தைந்து இடங்களுடன் ஆட்சி மீண்டும் வலுவாக கட்டமைக்கலாம். திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணி அறுபத்தெட்டு இடங்களுடன் வெற்றியிலிருந்து தூரமாக தெரிகிறது. சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் டிவிகே கட்சி முப்பத்தொன்று இடங்களுடன் முதன்முறை சிறந்த முன்னேற்றத்தை காணலாம். பிற கட்சிகளும் பூஜ்ய இடங்களிலேயே முடங்க வேண்டியிருக்கும். அன்பரே, இது தமிழ்நாட்டின் சமீபத்திய மற்றும் துல்லியமான பகுப்பாய்வு. உங்கள் கருத்து என்ன? அதை கருத்துகளில் பகிரவும். மேலும் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுடன் தொடர்புடைய அனைத்து முக்கிய செய்திகள் மற்றும் புதுப்பிப்புகளுக்காக எங்கள் சேனல் எலெக்ஷன் ரிசல்ட் ஐ சந்தா செய்ய மறக்காதீர்கள். நன்றி. உங்கள் நாள் மகிழ்ச்சியானதாக இருக்கட்டும்.